Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ கன்ஃபார்ம் ஆகுது இல்லை இந்த ரெண்டு விதமாக. ஸோ pregnancy பாசிட்டிவ் வருது, இன்னொரு சைடு பாசிட்டிவ் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் ரெண்டு இதில் எது வந்தாலுமே நம்ம hospital எப்போ போகிறது அப்படின்றத இந்த வீடியோ. சில பேருக்கு வந்து இந்த பேசிக் விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதாவது hospital உடனே போகலாமா, இல்லை ஒரு வாரம் கழித்து போகலாமா, இல்லை மூணு மாதம் கழித்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் நான் மெயினாக இந்த வீடியோ போட்டது. அதுக்கப்புறமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி என் பர்சனல் நம்பரை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்னு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு சிஸ்டர், எனக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, எனக்கு பேபி பார்ன் ஆயிருக்கு, இந்த மாதிரி அவங்க குட் நியூஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை நான் போட்டிருக்கேன். அது இல்லாமல் மோட்டிவேஷன் லைன்ஸும் சேர்த்து போட்டிருக்கேன். இதை பார்த்தா உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பாசிட்டிவாக பார்க்குறப்ப பாசிட்டிவாக உங்களுக்கும் நடக்கும். அதனால் கம்யூனிட்டி போஸ்ட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, ரெண்டு கோடு நல்லா டார்க்காக வந்துடுச்சு இல்லை ஃபெயிண்ட்டாக வந்துடுச்சு, உங்களுக்கு பாசிட்டிவ்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்கள் அந்த டேஸில் எது நல்ல நாள்னு பார்த்து அந்த நல்ல நாளில் போகலாம். எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை சிஸ்டர்னால் உடனே கிளம்பலாம். ஸோ இப்போது எனக்கு செவ்வாய் செவ்வாய்க்கிழமை வேணாம், சனிக்கிழமை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா, நீங்கள் வந்து நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை போய் பார்க்கலாம், வியாழக்கிழமை போய் பார்க்கலாம், புதன்கிழமை, திங்கள். ஸோ சில பேர்த்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட செட் ஆகாது. ஞாயிற்றுக்கிழமை டாக்டருமே இருக்க மாட்டாங்க. மேபி அப்போது உங்களுக்கு இருந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமை போக வேணாம், திங்கக்கிழமை போயிட்டு வாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில டேஸில் நல்ல நாளில் நீங்கள் போகலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டு, எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ப்ளீடிங் ஆகுது, அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அப்போலாம் நீங்கள் நல்ல நாள் பெரிய நாள்லாம் பார்க்கக்கூடாது. ஸோ உடனே வந்துட்டு நீங்கள் கிளம்பிடணும். ஸோ இதுதான் செகண்டு. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் கழித்து போகலாம் ஒரு மாதம் இப்போ எனக்கு பாசிட்டிவ் வந்துச்சு, நான் ஒன் மூணாவது மாதத்தில் நான் போயிட்டு டைரெக்டாக செக்கப் பண்ணிக்க போகிறேன், அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். எதனாலனா உங்களுக்கு இன்கேஸ் நல்லா பேபி இம்ப்ளான்ட் ஆகாமல் எது இருந்துச்சு, ஏதாச்சும் ஒரு ரிஸ்கில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் பேபி, நீங்கள் முன்கூட்டியே போனால் மட்டும்தான் உங்களுக்கான ஸ்டெப்ஸை ப்ரீவியஸாக எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் முன்னாடியே வந்திருக்கலாம்ல, முன்னாடியே வந்திருந்தா இந்த பேபியை சேவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற வார்த்தை சொல்கிறதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. ஸோ ஒன்றும் நடக்காது, நல்லபடியாக தான் இருக்கும். இருந்தாலும் மூணு மாதம் கழித்து போகிறது ரிஸ்க்கு. எதனாலனா நம்ம உடம்புல எல்லா ஃபுட்டுமே எல்லா ஸ்ட்ரென்த்துமே வந்து நம்மளுக்கு ஃபுட்டில் கிடச்சிராது. ஸோ நம்மளுக்கு பாடிக்கான ஃபோலிக் ஆசிட்டு, ப்ரொஜெஸ்ட்ரானு எல்லாமே வந்து ஃபுட்டில் இருக்குது, ஆனால் ஃபுல்ஃபில்டாக இல்லை. அதுக்கு வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்ரியாக டேப்லெட் தான் எடுத்துக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போது நீங்கள் hospital போனோன்னா ஃபோலிக் எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க, ப்ரொஜெஸ்ட்ரான் எப்படி சாப்பிடுவீங்க? அந்த மொதல் மூணு மாதம் குழந்தையோட வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணும்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கட்டாயம் சாப்பிட்ணும். உங்களுக்கு டில் டெலிவரி வரைக்குமே ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட சொல்லுவாங்க. பேபி வெயிட் அதிகமாகிடுச்சுன்னா மட்டும் ஒம்பது மாதத்துக்கு மேலே வேண்டாம் நிறுத்திடுங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுத்துகிட்டு தான் இருக்கணும். ஸோ நீங்கள் மூணு மாதம் கழித்து போனீங்கன்னா அந்த டேப்லெட் நீங்கள் போட மாட்டீங்க. ஸோ அந்த மூணு மாதத்துக்கான வளர்ச்சி வந்து ஆட்டோமேட்டிக்கான வளர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ ஃபோலிக் ஆசிட்டான ஒரு சத்து குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே ஃபுட்டில் கிடச்சிருக்காது. என்ன தான் நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்டாலுமே இப்போ வர ஃபுட்டு எல்லாமே வந்து கலப்படமான ஃபுட்டு. ஸோ கலப்பட ஃபுட்டு அப்படின்றப்ப வந்து உங்களால் அதை வந்து எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு ஃபுல்ஃபில்டாக அந்த சத்துக்கள் கிடைக்காது. அதுக்காக தான் டேப்லெட் டாக்டர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே போல் பேபி வந்து கர்ப்பப்பை உள்ளார தான் இருக்கான்றதை நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும். ஸோ நீங்கள் போகிறதே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக என்டி ஸ்கேனுக்கு போனீங்கன்னா பேபி வந்து டியூப்லையோ இல்லை வேறு எங்கேயாவதோ இருந்ததுன்னா அதுக்கான ஸ்டெப்ஸை எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ நான் சொல்கிற கான்செப்ட் எதுக்குன்றது உங்களுக்கு புரியும். ஸோ வெளியிலையோ இல்லை வேறு எங்கேயாவது இருந்தால் அதை கர்ப்பப்பைக்கு மூவ் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து நீங்கள் கொடுத்தா தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் hospital போகிறதே மூணு மாதம் கழிச்சு நாலு மாதம் கழிச்சு போனீங்கன்னா அவங்க அவங்களால எப்படி முடியும், கைமீறி போயிடும்ல. ஸோ அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். ஸோ பேபி க அதாவது ஓகே எனக்கு இவன் இப்போ வந்து எனக்கு வந்து கிட்டு வந்து நெகட்டிவ் வருது, அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னா மொத்தத்தில் கணக்கு வச்சுக்கோங்க. உங்கள் பீரியட் டேட்லேருந்து ஐம்பத்தஞ்சு நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ ஐம்பத்தஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு பீரியட் வரலனால் hospital போங்க. என்ன ரீசன் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிஜமாலுமே உங்களுக்கு pregnancy தானா, ஏன் கிட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகலை? ஒருவேளை ஸ்கேனில் தெரியும் சில பேருக்கு, சில பேருக்கு வந்து பிளட் டெஸ்ட்டில் தெரியும், சில பேருக்கு கிட்டில் தெரியவே தெரியாது. ஸோ அதனால் வந்து எதனாலன்றத ரீசனை நீங்கள் hospital போய் கேட்டுக்கோங்க. இல்லை அது வரப்போ வரட்டும் நான் விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் இருக்கக்கூடாது. ஸோ அது வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையை நீங்களே வளர்க்குற மாதிரி.
எப்படின்னா இப்போது அது நான் பீரியட்ஸ் வரப்போ வரட்டும், பேபி தரிச்சாலும் சரி பீரியட்ஸ் வந்தாலும் சரி, நாங்கள் எப்பயும் போல் இருக்கிறது இருக்கிறோம், நாங்கள் பாட்டுக்கு லைஃப்பை ஓட்டுறோம், அதுவாகவே தரிச்சா தட்டி தறிக்கட்டி போட்டோம் அப்படின்ற ம மைண்ட் செட் இருந்ததுன்னா ஒன்ஸு பீரியட்ஸ் வர வச்சுட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். பீரியட்ஸ் வராமே அது வரப்போ வரட்டுன்ற அசால்ட்டு தன்மை இருக்கக்கூடாது. எதனால் நான் சொல்ல வரேன்னா, ஒரு நீர்க்கட்டி பிரச்சனையே இருந்துச்சுன்னா அந்த கட்டியை மேலும் மேலும் நீங்களே வளர்த்து விடுறீங்க. அது பாட்டுக்கு நாள் ஆக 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 இன்னும் அது க கட்டி பெருசாகிட்டே இருக்கும். அது மருந்து மாத்திரையில் கரைக்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ஆப்ரேஷன் லெவலில் கொண்டு போகிறீங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்ல வரேன். இது நான் எதுக்காக சொல்ல வரேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் போயிட்டு hospital போயிட்டு அப்பப்போ காட்டி அப்பப்போ செக்கப் பண்ணி அப்பப்போ ஸ்கேன் பண்ணிக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே நல்ல முறையில் பேபி வளர்ந்து நல்ல முறையில் ஹார்ட் பீட் இருந்து பேபி நல்ல முறையில் க்ரௌத் ஆகி கன்ஃபார்ம் ஆகணும், நல்ல முறையில் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.